அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் லெஃப்ட் பாண்டி. இந்த பதிவு ஏன்டா, அதாவது ஒரு மன்னன் ஆட்சியில் இருக்கும்போது அந்த மக்கள் குறை வந்து யாரை நோக்கி இருக்கும்டா, கண்டிப்பாக வந்து ஆளும் தரப்பு அந்த மன்னர்கள் நோக்கி இருக்கணும், சரிங்களா? அதுவே வந்து ஒரு ஆட்சியாளருக்கும் மக்களுக்கும் ஒரு தொடர்பு. சமீபத்தில் நாம் தமிழர் கட்சி அவரோட அண்ணன் சீமான் அவர்களோட தம்பிகள் வந்து நிறைய வாதங்கள், அதாவது உடையை பற்றி, உடல் மொழியை பற்றி, பேச்சை பற்றி பேசுகிறாங்க, சரிங்களா? அங்கே ஒரு சின்ன விளக்கு சாட்டை துரைமுருகன் அவர்களுக்கு, அதாவது தலைவன் எவ்வளோ அவளே தொண்டை, சரிங்களா? நீங்கள் உங்கள் தலைவர் வந்து உங்களுக்கு என்ன சொல்லி தர்றாரோ அதை நீங்கள் வந்து பொதுத்தளத்தில் பேசுவீங்க, செய்வீங்க, எல்லாமே பண்ணுவீங்க. எங்க அண்ணன் எப்படி சொல்லி தர கிடையாது. நாங்கள் ஒரு ரசித்த ஒரு மனுஷன் அண்ணன் சீமான் அவர்கள், எந்த மாற்றமே கிடையாது. நாங்கள் ரசித்த மனுஷன். ஆனால் அது கீழே இந்த தம்பி தொம்பிட்டு பேசுறாங்க சில பேர். அவங்க வந்து எங்கள் கட்சியையும் எங்கள் தளபதியும் எங்கள் கட்சி கழக தலைவர்களையும் எங்களை பொதுச்செயலாளர் அவர்களையும் ரொம்ப ஒரு மாதிரியா தரம் தாழ்த்தி ரொம்ப ஏகத்தாளமா அப்படி இப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இந்த கண்டனம் என்ன, நீங்க என்ன அப்படி ஒரு 8 எலெக்ஷன் சந்திச்சு விட்டீங்க, 8 எலெக்ஷன் சந்திச்சு 15 எம்எல்ஏ 4 எம்பி ஒரு ஆட்சியில் உட்காந்து அப்படி இல்லை ஒரு ஆட்சியில் ஆள்லாம் கிடையாது, சரிங்களா? எங்களுக்கு தெரியாது நீங்க யாரு, எந்த ரகத்தை சேர்ந்தவங்க. ஏன்னா உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட் யாரையும் கூட்டணி வைக்கக்கூடாது. ஏன்னா ஏதோ ஒரு கட்சி மாசம் ஒரு பெரிய அமௌண்ட் கொடுக்குறியா, அந்த கட்சியை வாங்கிக்கிட்டு அந்த கட்சிக்கு சிஞ்சா சால்ரா போட்டு உட்காந்துக்க, நீ எப்படியே சிஞ்சா சால்ரான்னு போட்டு உட்காந்துக்க, அது நாங்க ஆள் கிடையாது. அதாவது ஒரு காலத்துல பெரியார் பிடிக்காதுன்ட்ட, அடுத்து பெரியார் பிடிக்கும்ட்ட கொள்கை தலைவர், அவர்தான் கொள்கை தலைவர். ஒரு காலத்து அப்புறம் பெரியாரை பிடிக்காம போச்சு. அடுத்து 10 ஆண்டுகள் ஆட்சியில் இல்லாத தமிழக முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்களை பயங்கர விமர்சனம் பண்ணீங்க. அப்ப ஆட்சியில் இருந்து யாருன்னா அதிமுக, அவங்கள பத்தி பேச கிடையாது நீங்க, சரிங்களா? அதுக்கு அடுத்து அதிமுக ஒரு அமௌண்ட் கொடுத்த திமுக போட்டு மறுபடியும் பேசிட்டு இருக்கீங்க. நீ எந்த ரகமானாலும் எந்த உன் கட்சி என்ன, உன் கோட்பாடு என்ன, உன் கொள்கை என்ன? டீ கொண்டு வா தம்பி, சாப்பிட்டியா தம்பி, பல்வழக்கணையா அப்படி கதை தெரியுது. தம்பி சாப்பிட்டியா தம்பி, பல்வழக்கணை எப்படி பேசி பழகு, இதுவே மனிதர்கள். அப்படிப்பட்ட தலைவனை நீ உச்ச தூக்கி ஆடும்போது எங்க அண்ணன் வந்து கட்சி ஆரம்பிச்சு, ஏய் 50 வருஷம் கட்சி இருக்கியான், 70 வருஷம் கட்சி இருக்கியான், 100 ஆண்டு கட்சி இருக்கு. அந்த கட்சியெல்லாம் பேசி நீ உனக்கு பயந்து உனக்கு அப்படிலாம் உனக்கு பயத்தை கொடுக்க கிடையாது. அந்த கட்சியெல்லாம் நீ விமர்சனம் பெருசா பண்ண மாட்ட.
நாங்க நேத்து வந்தவங்க. ஏன்னா நேத்து வந்ததுனால உங்களுக்கு உங்க தலைவனுக்கு எந்த அளவு நாங்க ஆப்படிச்சிருப்போம். அதனால என்னைய பார்த்து நீ பயந்து உட்காந்துருக்க. பிறப்புக்கும் எல்லாம் சமம்ன்ற விஷயத்த ஐயா சீமான் கொண்டு வந்த மாதிரி பேசிட்டு இருக்காங்க. ஐயா அதெல்லாம் கிடையாது, அது கொண்டு வந்து திருவள்ளுவர். நீங்க ஒரு காப்பி பேஸ்ட், நாங்க திருவள்ளுவர் கொள்கை எடுத்துமே சேர்த்து வந்து அண்ணன் சீமான் அவர்கள் நாம் தமிழர் கட்சி நாங்க கொள்கையை எடுத்து நான் பேச கிடையாது, சரிங்களா? அதுவும் அந்த சாட்டை திருமுருகன் என்ற ஒரு கேரக்டர் இருக்கு பார்த்தீங்களா, ஒரு கேரக்டர், அருமையான கேரக்டர். ஏன்னா எவையெல்லாம் சிக்கிவியா அவனை வச்சு அந்த யூடியூப் சேனல்ல 10 ரூபா சம்பாரிச்சா அந்த சீமான் அண்ணனுக்கு வந்து எப்படி நம்மளால கெட்ட வாங்கி தர முடியும்? அண்ணா சீமான் அவர்களே, இந்த தம்பி ஒரு அன்பான வேண்டுகோள் என்னண்டா, நீங்க நல்ல மனிதர் தான். உங்க கெடுத்து கீரைச்சம்பளாக்கி கெட்டு நாசமா போறது யாருண்டா நீங்க சாட்டை திரும்ப ஒரு மனுஷனாலே ஆக முடியுமே தவிர்த்து வந்து மிச்சம் யாருனாலும் ஆக முடியாது. உங்க கட்சியில் மிகச்சிறந்த பேச்சாளர் வெளியே போன காரணம், முதல் முக்கிய காரணமே சாட்டை திருமுருகன். இந்த நெல்லையில ஒருத்தர் ரூபாய் வாங்கிட்டு 30,000 பணத்தை வாங்கிட்டு அவன் மொண்டாட்டி வில்லேபுரம் பேசி அந்த குடும்பம் செத்து ரோட்ல போயிருச்சு. அதுக்கு யாரு? சாட்டை திரும்ப நீதான் காரணம். ஏன்னா நீ தொடர்ந்து எங்க அண்ணனும் சரி, எங்க பொதுச்செயலாளரும் சரி, எங்க கழக தோழரும் சரி, உன் வார்த்தைக்கு உன் இஷ்டத்துக்கு உன் சௌகரியம் மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. அதுக்கு நாங்க ஆள் கிடையாது. நான் என்ன சொன்னேன், உக்கால ஓடின்னு ஒரு வார்த்தை நான் சொன்னேன். அதை எடுத்து சாட்டை திரும்ப எப்படி ட்ரோல் பண்ண தெரியுமா? அசிங்க அசிங்கமான வார்த்தை ட்ரோல் பண்ணேன் பாத்துக்க. தம்பி சாட்டை திருமுருகா, நீ என்னையோட சின்ன பையன் தான். ஏன்னா நீ பேசுற கெட்ட வார்த்தையை விட நீ பேசுற மேடையில பெண்களை வச்சுக்கிட்டு உன் கட்சி தோழியில வச்சுக்கிட்டு, ஏன்னா அவங்க வச்சு நீ பேசுற வார்த்தையை விட நான் பேசுறது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. என்னமோ உன் சவரத்துக்கு பேசுற, உன் இஷ்டத்துக்கு பேசுற, டெய்லி ஒரு வீடியோ. ஏய், உனக்கு வீடியோக்கு 2 லட்சம் பேசி டீல் பேசி முடிச்சாங்க, நீ வீடியோ போட்டு யாரை பேசி உட்காந்துருக்க? உன்னால உங்க கட்சி தலைவருக்கு கெட்டவரை தவிர்த்து வந்து, தம்பி நீ கெட்டவன், உன்னை மாதிரி 10 பேர் கெட்டவன். ஆனா உன் கட்சியில வந்து குறிக்க பாத்தியா, அந்த ஒரு லட்சக்கணக்கான தொண்டைங்க, ஆகச்சிறந்த தொண்டைங்க. கோவா படம் பாத்தியா? கோவா படம், கோவா படம். அந்த கோவா படத்தோட சுவேதிமா இவன் கெட்டவன், ஆனா கீழே ஒரு நல்லவன். ஏன்னா நீ வந்து காசுக்காண்டி ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு நீ சொகுசான வாழ்க்கை வாழ, நீ ஏசி வீட்டு வாழ, நீ விதவிதமா குடிக்கிறதுக்கு, விதவிதமா பொம்பளைட்டு சுத்துறதுக்கு அந்த காசை பயன்படுத்தி தவிர்த்து இந்த நாம் தமிழர் கட்சிக்கு ஒன்னா 10 ரூபா செலவழிச்சு நீ எதுவும் பண்ணிருப்பியா? சீமான் வழியில பண்ணி வச்சுக்காரு, எல்லாம் போயிட்டான், இந்த நாயாச்சிருக்கு வச்சுக்காரு. நீ அவ்வளவு ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு வீரனோ அப்படி ஒரு செயல் வீரனும் கிடையாது, புரியுதா? இப்ப நீ தேனியில் இருக்க, நானும் தேனியில் இருக்கேன். நீ ரோட்ல போகும்போதே வீடு, நீ ரோட்ல போகும்போது என் ஆபீஸ் முடிஞ்ச வந்து வரு. என்ன சாட்டை திருமுருகன், உன் பேச்சும் சரி உன் வழக்கும் சரி, ஏய் நீ பேசு திருநெல்வேலி பேசுற, பொதுச்சேரி பேசு, கடலூர் பாண்டிச்சேரி பேசுறா, அதை பத்தி உனக்கு என்ன தெரியும்? நாங்க உட்கால ஓடின்னு வச்சு ஏன் ஊர் பேசுறா, ஏன் ஊர் பேச்சு, ஏன் ஊர் ஸ்லாங்க நாங்க பேசாம ஏன் ஊருக்காரன் பேசாம வேற ஏன் பேசுவியா? திமுக ஒருத்தர் கிருஷ்ணமூர்த்தி ஒருத்தர் இருக்காரு. அவர் மேடையில, பொது மேடையில, திமுக பொது மேடையில அவர் சொல்றாரு வக்கால ஓலின்றாரு. அது நல்ல வார்த்தையா போச்சு. அதே ஒரு கட்சியை சேர்ந்த திமுக கட்சியில வந்து ஒரு அம்மா பேசுறாங்க, லேடிஸ், அவங்களும் மெட்ராஸ்காரங்க. ஆனா கொக்கால ஓலின்றாங்க. அதெல்லாம் உனக்கு கண்ணு தெரியல. நான் ஏன் ஊருக்காரன், இந்த மண்ணின் மைந்தன், இந்த மண்ணு சொந்தக்காரன், நான் ஒரு தமிழன், என் ஊர் அது வழக்கடை சொல்லு சொல்லு, அதை சொல்லி நீ எவ்வளவு விஷயம் ஒரு விஷயம் ட்ரோல் பண்ண தம்பி. நீ வந்து எங்களையும் சரி, எங்க கட்சியும் சரி, எங்க கொள்கையும் சரி, மேலோட்டம் விமர்சனம் பண்ண தடுத்து வந்து கோடி கோடி அடிச்சா பாத்தியா, அவனை உன்னால பேச முடியாது. ஏன் தெரியுமா? அவன் உனக்கு போற பிச்சை விட்டுட்டு இருக்கியா. காத்த ஊழல் பண்ண பாத்தியா, அவனை ஒன்றும் பேச முடியாது. ஏன்னா அவன் உனக்கு பிச்சை விட்டு போயிருக்கியா. ஒவ்வொரு ஏரியா போறது, ஒவ்வொரு ஒரு இந்த தேசியத்தை எடுத்துக்கிறது, அந்த தேசியத்தை எடுத்துக்கிட்டு ஒரு சாதி வர்க்கத்தை அடைச்சுக்கிட்டு அந்த ஒரு இப்ப உசுமட்டி போறேன் மூக்கேத்த பத்தி பேசுவேன். நேற்று இங்க தேனி வந்த ஐயா இமானுவேல் சரி பத்தி பேசுற, அப்படி நீங்க விருது போக ஐயா காமராஜர் பத்தி பேசுவேன். இப்படி ஒவ்வொரு ஏரியாவுக்கு அரசியல் பண்ற நீ எங்க ஒட்டுமொத்த அரசியல் பேசுற, நாங்க சத்தம் போட்டு பேசுற உண்மையா போகுமா? தம்பி டீ வாங்கிட்டு வா, தம்பி சட்டையை துவைச்சன்ற, எதுக்கு தம்பி டீ வாங்கிட்டு வா, தம்பி சட்டை துவைச்ச, இப்படி பேசி போங்க. சும்மா கத்தி கத்தி பேசுற நியாயமா போகுமா? உன்னிய மாதிரி ஆட்கள், உன்னிய மாதிரி சாட்டை திருமுருகன் போன்ற மாதிரி ஆட்கள் தாங்க இந்த நாம் தமிழர் கட்சி மிகப்பெரிய பின்னோக்கி போயிட்டு இருக்கு. நல்லா இளைஞர்கள் மத்தியில இளைஞர்களை எழுச்சி பண்ண ஒரு கட்சி அந்த கட்சி, எந்த மாற்றம் கிடையாது. ஏன்னா அது உண்மை, நாங்க ஏற்றுக்குவோம். நாங்கள் சென்ற எலெக்ஷன் வரைக்கும் நாங்கள் ஓட்டு போட்டிருக்கோம். ஆனா உன்னிய மாதிரி காசுக்கு விலை, ஏய் நீ போய் ஸ்டாலின் எப்படி உட்காந்த, ஏன் நட உழவு விசாரிக்க போச்சா பம்பி முனி சீட்ல இங்க அந்த சில கட்சியில உட்காருவாங்க தெரியுமா, நம்ம பார்த்து முனியில உட்காருவாங்க. அப்படி உட்காந்து நீ எல்லாம் வசனம் பேசுற, நீ வீர வசனம் பேசுற, 10க்கு 10 ரூம்ல உட்காந்துக்கிற, உன் ஜவரித்து பேசுற, நல்ல வருமானம் வருது, நல்ல பெறை திங்கிற, உன் கட்சி கேட்டு பிச்சை எடுத்து பொழைக்கிற, நீ எல்லாம் வசனம் பேசி வர, உன்னை எல்லாம் இருக்கடி மாப்பிள, அடியா மாப்பிளை என்ன நினைச்சிட்டு இருக்காங்களா? வெறும் கட்சி ஆரம்பிச்சு நீங்க எத்தனை வருஷம், 2008 ஆரம்பிச்சீங்க. அப்ப இருந்து இன்னைக்கு வரைக்கும். நேற்று உங்க கூட்டம் நடந்துச்சு தேனிக்குள்ள, உங்க கூட்டத்தை வளல பார்த்தோம்ல, இதே தேனிக்குள்ள எங்க அண்ணன் வருவார். எங்க அண்ணன் எல்லாம் வேணாம், அந்த கூட்டத்துக்கு நான் ஒருத்தன் போது நான் மீட்டிங் போறேன், என் கூட்டத்தையும் பாரு, உன் கூட்டத்தையும் பாரு, சும்மா மேலைங்களை தவிர உண்மையிலே சீமான் வந்து ஒரு ஒரு சிந்தனையாளர். சில இடங்கள் தடம் மாறாரு. அது தடமாற காரணம் சாட்டை திருமுருகன் போன்ற வியாபாரிகள், விவசாயிகள் காரணம் தவிர்த்து மிச்சம் யாருமே கிடையாது. அதே மாதிரி இன்னும் சில பேர்லாம் பேசிக்கிறாங்க.
சோசியல் மீடியா வச்சுக்கிட்டு. டேய், சோசியல் மீடியா கிங்கே நாங்க தான்டா, உங்களுக்கு தெரியுமாடா? சோசியல் மீடியாவில் இருக்கிற நீ இல்ல அனைத்து கட்சியிலுமே சோசியல் மீடியா கிங் யாருன்னு கேட்டா TVK தான். இன்னொன்னு பார்த்தீங்க, விக்கிரவாண்டி மாநாடு பார்த்தேன், மதுரை மாநாடு பாரு, என்ன நடக்கு போறா. நீ கிடையாது, இன்னும் உங்க கட்சி 30 வருஷம் ஓட்டுனானே அந்த கூட்டத்தையும் சமாளிக்க மாட்டேன். அவ்வளவு அளவு அன்பு சமாளி நீ உன்னால பார்க்க முடியாது. அதே எங்க அண்ணன் மதுரை வர்றாரு. மதுரை வரும்போது மரத்துல இருந்து தவறியா, அதுல இருந்து ஏய் நாங்க பிளைட்ல இருந்து தவும்டா. ஏன் தெரியுமா? நீ பாக்குறத ஒரு அரசியல்வாதிய, நாங்க பாக்குறத இந்த தமிழகத்தை வந்து அடுத்த தலைவனை பார்த்துட்டு இருக்கான். இந்த தமிழ்நாடு கடந்த 40 ஆண்டுமா பெருசா எது பெருசால அனுமதி கிடையாது. இந்த தமிழகத்துக்கு ஏய் கேட்ட சினிமா நடிகை தம்பி சேட்டை திரும்ப நீ யாருப்பா? நீ சினிமா படம் நடிக்கலையா? இல்ல ஒன்னு சினிமா நடிக்கலையா? இந்த ஒருத்த நாடுக்காரர் ஒருத்தர் சினிமா நடிக்கலையா? இந்த கலாணி படத்தில் அவரு நடிக்கலையா? யாரும் நடிக்கல. உன் கட்சிக்கு வந்து சினிமா நடிச்சா கலைஞர். நாங்க ஒரு கட்சி ஆரம்பிச்சாங்க சினிமா நடிகை. ஏய் சினிமா நடிகை நாட்டை வருஷம் இருக்காப்ல, உனக்கு தெரிய வேணாமா? அண்ணா துறாரு ஐயா, கலைஞர் யாரு, ஐயா எம்ஜிஆர் யாரு, அம்மா ஜெயலலிதா மாரு, இன்னைக்கு யார் அண்ணன் ஐயா முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயாரு, அவர் பிள்ளை துணை முதல்வர் அவர் யாரு? சினிமாக்காரங்கால நீ குடிச்சுக்க, உன் தலைவர் சினிமாக்காரு, சினிமான்னு தொழிலு. என்ன ஒன்னு சொல்றாருல, ஆடு மாடு மேய்க்கிறது நாங்க இதாக்குவோம், இப்படிலாம் சொல்றீங்க, பேசி வரீங்களா? என்ன ஏன் இப்ப நான் ஆடு மாடு வச்சிருக்கேன், என்னைய கவர்மெண்ட் ஸ்டாப் ஆக்கிப்பியா? நாளைக்கு என் பொண்டாட்டி 10 மாடு வச்சுப்பா, அவளை ஆக்குவியா? எங்க அண்ணன் தம்பி பெரிய பையன் வச்சுப்பியா, கவர்மெண்ட் ஸ்டாப் ஆக்கிப்பியா? அதெல்லாம் முடியாது. காமராஜ் ஐயா படிக்காத மனுஷனா இருந்தாலும் பழைய ஸ்கூலை கட்டி கொடுத்துட்டு படிக்க வச்சாரு பிள்ளைகளை புரத்தி, படிக்கடா செய்யுங்கடா, படிச்சா தானே அந்த உலகத்தை காப்பாற்ற முடியும், படிச்சா தானே உன்னை அறிவு வளர்றேன், படிச்சா தான் நீ அடுத்தடுத்து போகணும்னு நினைச்சாரு. அந்த மனுஷன் எங்க காலேஜ் படிச்சுக்க பள்ளிக்கூடம் முடிக்க போகணும் கொண்டு போய் ஆடு மாடு மேய், ஆடு மாடு மேயிண்டா அவன் அடிச்சு அவன் படிச்சு செஞ்சு அவன் பிள்ளை படிக்கணுமா? ஏன் இதே உங்க கட்சி தலைவரும் சரி, சாட்டை துரைமுருகன் உங்க பிள்ளைகளும் சரி, உன் சொந்த தோப்புறம் ஆடு மாடு வச்சுருந்தானே, உன் சொந்த தோப்பு ஆடு மாடு சொல்லுந்தானியா? அதை மாதிரி ஏன் சொல்ல மாட்டேன்? நீ உன் பிள்ளை, உன் பெரிய பையன், நாளத்து பையன், உன் சொந்த வந்தான், உன் கட்சிக்காரன் பூராமே படிச்சு வேலைக்கு போகணும். எங்களை மாதிரி அப்புறம் விவசாய கூலிகள் மட்டும் நான் கடைசி மாடு மாடு ஆடு மாடு மேய்க்கிறேன். ஆடு மாடு மேய்ச்சிவிட்டு சம்பாரிச்சு உங்க அண்ணன் வந்து உட்காரும் போது நான் பூரா கொட்டி கொடுக்கணும். அப்புறம் என்ன மயத்துக்கு அப்புறம் உன் கட்சிக்காரன் மேய்க்க சொல்லு. உங்க கட்சிக்காரர் எத்தனை ஆடு மேய்க்கியா? உங்க கட்சிக்காரர் எத்தனை IT field பார்க்குறியா? உங்க கட்சிக்காரர் எத்தனை டாக்டர் ஆக்கியா? எத்தனை இன்ஜினியர் இருக்கியா? எத்தனை வக்கீல் இருக்கியா? அவனை பூரா போட்டு ஆடு மாடு மேய்க்க சொல்லு. மக்கள் மனசுல நல்ல விஷயத்தை வச்சு விட்டு நாளைக்கு நாடு முன்னேறதுக்கு நம்ம முன்னேறதுக்கு அவன் பிள்ளை முன்னேறி பேசுங்க. நீ ஒரு அரசியல் எடுத்துக்கிட்டு நீ எங்களை வந்த ரோடு கத்திக்கிட்டு என்ன கத்துற, என்ன நினைச்சா ஒன்னா புரியுங்க. இங்க எல்லாத்துக்கும் நாங்க தயாராக வந்திருக்கோம்.
நீ 10 பேர் வச்சு கட்சி ஆரம்பிச்ச, நாங்க ஆரம்பிச்ச கட்சி 50 லட்சம் பேர் வச்சு ஆரம்பிச்சோம். உனக்கு எனக்கு கொள்ள வித்தியாசம் இருக்கு. உன் கனவு வேற, எங்க கனவு வேற. ஏன்னா முன்ன சினிமாவில் ஃபீல்ட் அவுட் ஆகி போய் கட்சிக்கு வந்தாரு. எங்க அண்ணன் சினிமா உச்சத்திரமா கட்சிக்கு வந்தாரு. வித்தியாசம் நிறைய இருக்கு. அதெல்லாம் நீ பேசி அரசியல் பண்ணக்கூடாது. ஏய், முடிஞ்சா எங்க அண்ணன் வந்து ரெண்டாம் மாணவன் போற, நீ 100 மாணவன் கொடுப்ப. நீ போட்ட 100 மாணவன் சரித்தேன், எங்க அண்ணன் போட்ட முதல் மாணவன் சரித்தேன். ஒரு கால் தூசி இட மாட்டீங்க. சரியா? கேட்டா தமிழ் தேசியம் முடிங்க, தமிழ் தேசியம் பேசுவீங்க, இனவாதம் பேசுவீங்க, மொழிவாதம் பேசுவீங்க. தமிழ்நாடு வந்தார வாழ வைக்க மாடுறா. தமிழ் தேசியம் பத்தி பேச உங்களுக்கு என்னடா தகுதி இருக்கு சொல்லுவாப்பா. கேட்டா வந்து ஜோசப் விஜய். ஏய், ஜோசப் விஜய் ஆறு லண்டப்ப எங்க அண்ணன் ஜோசப் விஜய் தான்டா. நாளைக்கு வந்து ஒரு முதலமைச்சர் பதவி ஜோசப் விஜய் எனும் 4 6 7 கையெழுத்து போட முடியுமா? தேர்த்து வந்து தளபதி விஜய் அவர் போட முடியும். ஏடா கூறுட்டு நாங்க பேசிட்டு இருக்கீங்க. இப்ப ஒன்னு சீமான் இருக்காரு, அவர் பேர் சைமன் அப்படியே நாங்க சொல்லி பேசிட்டு இருக்கோம். இன்னைக்கு சீமான் பேசிட்டு இருக்கோம். அதுவே புரியாத தக்குறி தருதலை பையனையே உனக்கு ஏன் உன்னை என்ன செய்ய முடியும்? சீமானை வச்சு எந்த அளவுக்கு வச்சு செய்ய முடியுமோ செஞ்சு அவரை வச்சு எப்படி காசை மாதிரி சம்பாதிச்சுக்கிட்டு அப்படி ஒதுங்கி போறீங்க. ஏன் தம்பி, நீ ஒரு தேவமாறு இனத்தை சேர்ந்தவன், நான் அதே இனத்தை சேர்ந்தவன். அது உன் கூட 200 தேவமாறு வச்சுக்கிட்டு நீ உன் ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம், ஒரு யூடியூப்ல வச்சு ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்க. அது பண்ண எங்களுக்கு நேரமாகாது. ஏன் தெரியுமா? ஓ வளர்ப்பு வந்து ஜாதிரியை வளர்க்குற ஓ வளர்ப்பு. ஆனா எங்க வளர்ப்பு எப்படி தெரியுமா? வளர்ப்பு பிறப்புக்கு மேலாம் சமம், அதை நோக்கி வருவேன். இன்னொன்னு சொல்றேன் கேட்டுக்க. எங்க அண்ணன் TVK கட்சி கூட்டணி வருது. இந்த பக்கம் புதிய தமிழகமோ விடுதலை சிறுத்தை கட்சிகளோ மிச்சம் எந்த சாதி கட்சி இருந்தாலும் இந்த கட்சி என் கொடிய ஒரு கட்சி கையில் பிடிச்சிக்கிடுவேன், என் கூட்டணி கட்சி ஒரு கையில் பிடிச்சிக்கிடுவேன். அப்படி திரும்பி ஓட்டு கேட்பேன். ஒண்ணுமே இடத்துக்கு ஏற்ற மாதிரி சூழ்நிலைக்கு ஏற்ற பேச மாட்டேன். நீ கடைசி வரைக்கும் உன் கட்சியில ஒரு கவுன்சிலர் ஆக மாட்டேன். காரணம் தெரியுமா? கொல்ல பேர் கொல்ல கனவோட ஒன்று வந்துட்டு இருக்கான். அந்த கனவு பூரா செதைச்சு அழிச்சு நாசமாக்கி அந்த கனவு ரோட்ல விட்டதுக்கு முக்கிய பங்கு சாட்டை திரும்ப இருக்கு. சீமானுக்கு தெரியாது. ஏன்னா அந்த மனுஷன் சுத்தி இருக்கு பேசுறப்ப நம்புறாப்புல. ஐயா சீமான் அவர்களே, இந்த மாதிரி ஆளை ஃபர்ஸ்ட் கழட்டி விடுங்க கொஞ்சம். நீங்களும் வந்து நான் உங்களுக்கு யோசனை சொல்ற வயசு நான் கிடையாது. ஏன்னா நீங்க ஒரு அரசியல் பயணத்து வந்தீங்க, அதை நோக்கி ஓடுங்க. கண்டன காவாய் பையில வச்சுட்டு கட்சியை கெடுத்துட்டு போயிருவாங்க. இது நடந்து இன்னும் சில பேர் யூடியூப்ல பேசிட்டு உட்காந்தீங்க. ஏன்னா அந்த மாப்பிள்ளைகளும் சொல்றேன், ஏ மாப்பிள்ளையா, நீ எல்லாம் வந்து எங்க அண்ணனை பேசுறதுக்கு முன்னாடி உன்னை உன் உயிரில் பக்கத்து வீட்டுக்காரன் தெரியாது. எப்படியே எங்க அண்ணனுக்கு நீ குடியிருக்க வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்காரன் மூஞ்சி தெரியாது. எங்க அண்ணனை பேசுறதே பெரிய ஆளாகும்டா. ஏய், எங்க அண்ணனை பேசி பெரிய கொல்ல போயிருக்காண்டா, ஒண்ணுமே கிடையாது. அரசியல் விமர்சனம் கொஞ்சம் போய் உட்காந்துக்கிறியா, யூடியூப்ல கொஞ்சம் போய் உட்காந்துக்கிறியா, எதிர்கட்சி கொஞ்சம் உட்காந்துக்கிறியா, வேற ஒரு கட்சியில உட்காந்துக்கிறியா, இந்த லெட்டர் போட கட்சியில உட்காந்துக்கிறியா. சில பேர்லாம் இந்த வேலுமுறை ஆட்கள்லாம் எங்கெல்லாம் பேசுறதே பெரிய ஆள் தெரியுதா? யாரை கூப்பிட்டா மனுஷன் வந்து முக்தி அடைவியா, மனுஷன் வர கிடக்குமோ அவனைத்தான் பூரா கும்பிடுவியா. அப்படி கும்பிடுகிறாரு எங்க தளபதி.
சரியா? எங்க அண்ணனை பேசியோ எங்க அண்ணனை வஞ்சோ அப்படித்தான் நீ பெரிய ஆக முடியுமா? தவிர்த்து வந்து உன் தனிப்பட்ட திறமையிலையோ உன் கட்சினாலேயோ இந்த மக்களால என்னைக்கு பெரிய ஆக மாட்டே நீ. ஒண்ணு வேணாம், எங்க அண்ணன் வெளியே வராப்புல, வெளியே வரும்போது அந்த கூட்டத்தை உங்களை கண்ட்ரோல் பண்றதுக்கு பாதுகாப்பு தர முடியுமா? அந்த கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ண முடியுமா? பகுத்தறிச்சல் பூரா பேசிட்டு இருக்கான். ஷூட்டிங் போனாலும் கூட்டம், மாநாடு போனாலும் கூட்டம், பூத்து கமிட்டி போனாலும் கூட்டம், எங்க போனாலும் கூட்டம்டா. இப்ப ரெண்டாவது 2.0 மாநாடு வருது மதுரையில, அது கூட்டத்தை ஒன்றா சமாளிக்க முடியுங்களா? ஐயோ இங்க இன்னொன்று தெரியுமா, நிறைய பேசுறியா. அதாவது சாமி இருக்குன்னு சொல்லி பேசணும்னு ஏத்துக்கலாம், சாமி இல்லைன்னு சொல்லி பேசிக்கலாம், வந்து ஏத்துக்கலாம். ஏன்னா சாமி இருக்கா, அதுக்கு மூட நம்பிக்கை இல்லையா? டேய், நீங்க இதே கட்சி ஆரம்பிச்சு 15 வருஷம் ஆச்சுல, அப்படி எத்தனை மூட நம்பிக்கை அழிச்சிருக்கீங்க சொல்லுங்க பாப்பா? எத்தனை மூட நம்பிக்கை அழிச்சிருக்கீங்க? ஏன்னா உன் கட்சி இந்த மூட நம்பிக்கை வேலை செய்யலையா? முருகன்னா நாங்க ஒரு மனுஷனை கும்பிட்டு இருக்கோம். உங்க அண்ணனும் சரி நீயும் சரி முருகன் படம் வச்சு பார்த்தீங்களா? நீங்களோ படம் வச்சுக்கிறீங்க, நீங்களோ பச்சைத்துறை கட்டி விட்டுருக்கீங்க, இவரே முருகன்ட்டுவீங்க, அதை நான் கும்பிட்டாங்கன்னு. ஏய், முருகன் சிவனோட பிள்ளைன்னு சொல்லி 1000 2000 வருஷம் லட்சம் வருஷமா தெரியும்டா. அது என்ன வழிபாடு கும்பிட்டு இருக்கேன். நீங்க என்ன புதுசா முருகன் கொடுக்குறது? முருகன் நாங்க கும்பிட்டுக்கிறோம், நெத்தில பாட்டே போட்டு நெத்தில பொட்டு வச்சு கருங்காலி மாதிரி போட்டுருக்கேன், நாங்க முருகன் கும்பிட்டுக்கிறோம். நீங்க எங்க முருகனை வடிவமைச்சு தர அவசியமே கிடையாது. சாட்டை திருமுருகா, உன் பேச்சுக்கு இனி தொடர்ந்து என் ஊர் ஸ்டைலு, என் தேனி ஸ்டைலில் ஒக்கால ஓரிண்டு வார்த்தையை பயன்படுத்தி நான் பதில் பேசுவேன். ஒருத்தர் நீ ஒரு இடத்துக்கு போகும்போது ஒருத்தர் கை நீட்டி அடிச்சா பத்தியா, அந்த மாதிரி எங்களை நினைச்சிட்டே நீ வந்து வர வாப்பா. உன் சிலுவை வெடிக்கிறவங்க செஞ்சுட்டு முடிச்சு சுதாமரத்துக்கு நீ ஏதோ ஒரு அப்ரண்டிஸ் கை நீட்டி போடுது, வயசு மூத்தர கை நீட்டுறது, வாடகை மோதி போடுறா, நீ என்ன மாத்து போடுவா? மணி உறவுல அதாவது சீமானோட சீமான டிவி தமிழ் இவங்க சீமான கட்சிக்காரவங்க தொடர்ந்து மிச்சம் கீழே உள்ள தொண்டர்கள் பேசினா தெரியாது தோழர்களே. அங்க சீமானுக்கு அடுத்து அவருக்கு ரொம்ப பூணூல் பிடிக்கிறது வந்து சாட்டை துரைமுருகன் மட்டுமே, சரிங்களா? அவர் சீமான் பேர், சீமானோட பேர் கெடுற மாதிரியும் சீமானுக்கு மேல அவதூறு பரப்பு மாதிரியும் அவர் சில விஷயம் பண்ணிட்டு இருக்காரு, பேசிட்டு இருக்காரு. எல்லா கட்சிக்காரரும் உங்களுக்கு எல்லா கட்சிக்காரனுக்கு 60 வயசு 70 வயசு ஆகி போச்சு, அவன் பொறுத்து போவேன். என் கட்சியில பூரா 40, 18ல இருந்து 40 வயசு இறந்தா பூரா. ஏன்னா அவன் நீ பேச நடிச்சுக்க, ஒவ்வொருத்தனும் சூறாவளியா மாறியா, ஒவ்வொருத்தனும் ராக்கெட்டா மாறியா. ஒன்னுஞ்ச பேரு முருகா நீ தமிழ்நாடு வா, நான் வேளாடு வருகிறேன் என்ன கத்திக்கிட்ட? முருகன் உங்க பெரியமானா, முருகன் உங்க சொந்தக்காரனா, முருகன் எங்களுக்கு சாமி தானா, அந்த முருகன் எங்களுக்கு நிக்க மாட்டானா? நாங்க சொல்லுவோம் முருகா நீ வேலாடு வா, நாங்களும் தமிழ்நாடு வரோம், ரெண்டு பேரும் சேர்ந்து நாம் தமிழ் பொழப்போம். நாங்க பேசலாமா?
ஏதாவது கூரோட்டு என்ன பேசிட்டு உட்காந்து நீங்க காட்சி, நீங்க ஒரு 15 பேர் சேர்ந்துக்கிட்டு நீங்க வசனம் பேசி உட்காந்துருப்பீங்க, நான் கேட்டு உட்காந்துருப்பாங்க. இங்க வா, இன்னும் சொல்றேன், தேனி மாவட்டத்துல 4 தொகுதியில ஒரு தொகுதி வச்சேன். உன் கட்சி சீமான் கட்சி, என் கட்சி முந்திருச்சுன்னு சாக்க இந்த கட்சி விட்டு வெளியே வர்றா. நோட்டோட போட்டி ஒரு கட்சிக்கார நீ வந்து எங்களை பேசி உட்காந்துக்க. ஏய், ஆண்ட முதலமைச்சர் பேசு, ஆண்ட மந்திரிகளை பேசு, நடப்பு ஆண்டுட்டு இருக்க முதலமைச்சர் பேசு, நடப்பு ஆண்டுட்டு இருக்க எம்எல்ஏ மந்திரியை பேசு. நாங்க வந்து ஒரு வருஷம் ஆச்சு, எங்களை போட்டு நீ எங்களை தொட்டா தானே உனக்கு அப்படியே மலர. அது அது எனக்கு பேசுறாப்புல அம்சமா முடிச்சு வச்சுக்கிட்டு அது வந்து குஷியானது தமிழ் பேசுறது இல்லை, வந்து கத்துக் கொடுடா. நீங்க தமிழ் தேசியம் பேசுறீங்களா, கத்துக் கொடு. எனக்கு கத்துக் கொடு, கேரளாக்காரன் போய் தமிழை கத்துக் கொடு, ஆந்திராக்காரன் தமிழ் கத்துக் கொடு, தமிழ் கேட்ட தமிழை கத்துக் கொடுத்துருக்க. ஏய், நாங்க ஒரு வருஷம் கட்சிடா, நீங்க 18 வருஷம் கட்சி. எங்களை பார்த்து நீங்க என்ன பயப்படுறீங்க? உங்களுக்கு என்ன விதை இருக்குது, பூரா நடுங்குதுங்க. உங்களுக்கு என்ன கஷ்டப்படுறீங்க? பயமெல்லாம் கிடையாது. காலத்துல வந்து உங்களை வச்சு செய்வோம்னு வச்சுக்க. ஏன்னா இந்த 2026 தமிழக முதலமைச்சர் தளபதியா, எங்கள் தளபதி எங்க அண்ணனா, நீ எல்லாம் எத்தனை அடுத்து போக தெரியாது. எங்க அண்ணன் கட்சி ஆரம்பிச்சது முத கூட உன் நீ காலி, உன் ஓட்டு பர்சன்ட் எவ்வளவு குறையும் மட்டும் பாரு. சரியா? உணர்ச்சி வசப்பட்டு பேச தெரியும், அறிவு சார்ந்து பேச தெரியும். என்னமா தமிழை நீங்க வளர்த்தீங்க, தமிழை நீங்க கொண்டு வந்தீங்க, அப்படி வசனம் பேசிட்டு இருக்கீங்க. ஏய், இது தமிழ்நாடு, தமிழ்நாட்டுல தமிழ் மட்டுமா இருந்தியா சொல்லுவாப்போ? தமிழ் மட்டுமா இருந்தியா? தமிழகம் பிரிக்காத போது தமிழ்நாடு இருந்துச்சு. கேரளா மக்கள் தமிழ்நாடு இருந்தியா, ஆந்திராக்காரன் எல்லாம் ஒன்னா இருந்தோம். மாநிலமா பிரிக்கும் போது தமிழ்நாடு பிரிஞ்சுக்கிட்டோம். சரியா? உங்க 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 கட்சியில வேற மாற்று சமூகம் பேசுற யாரும் இல்லையா? நீ யாரை பார்த்து பயப்படுவீங்க தெரியுமா? திருமாவளவனோட தொண்டர்களை பார்த்து பயப்படுவ நீ. அதை பேச தாட்டி திமிரு உனக்கு கிடையாது. சரியா? தென் மாவட்டம் அந்த தேவர் சமுதாயத்தை பத்தி பேச தாட்டி திமிரு இருக்காது. தேவேந்திரர்களை பத்தி பேச தாட்டி திமிரம் கிடையாது. சும்மா நான் அப்புறம் சாதி கடைசி பிடிச்சி கிழிச்சு கேட்பேன் வருது. ஏன் முடிஞ்ச எங்க மகாட்ட மோதி போடுறா, நாங்கன்னு உனக்கு காட்டுறேன். வேறு சாதியை வச்சு அரசியல் பண்ற நீ தேனியில் வேறுபாடு ஆ போட்ட தேமரத்தையும் போட்ட. தெரியுதா? என்னமோ சமம்னு சொல்ற. பொதுவா நீ ஜாதி பார்த்து வேலை வந்தானே, மேலே மட்டும் ஜாதி நின்றுக்குது, கீழே வந்து பூரா எங்க சித்தப்பன் எங்க பெரியப்பா வேலுநாச்சி எங்க அப்பத்தான், வேலு உங்க அப்பத்தானா, வேலுநாச்சி எங்க அப்பத்தானா, இனத்தால் எல்லாத்தையும் எங்க அப்பத்தான், தாட்டித்தால் திமிரால் எங்க அப்பத்தான், எங்க அப்பா தான் காப்பாத்துனது. வெள்ளைக்கார படம் சொல்லும் போது கோபால் நாயக்கன் ஒருத்தர் கொண்டு வந்து வெள்ளைக்காரன் அடைச்சு ஒதுக்கி விட்டு ராணிமங்கலம் உதவியோட ஐயர்கிட்ட போய் வர வச்சாரு. நீங்க எங்க அப்பத்தாளுக்கு வந்து அடைக்கலம் கொடுத்தது இதே நாயக்கர் சமுதாயம் தான். அந்த நாயக்கர் சமுதாய மக்கள் நாங்களும் பிரிவினையாக போக கிடையாது. அந்த மக்கள் 400 வருஷத்துக்கு வந்தேன், அவனவே நீ வந்தேன்ற வெள்ளக்கார மொழி இனிக்குதோ, நீ தமிழன் தானே, நல்ல வேட்டி சட்டை கட்டு, நல்ல சட்டையை போடு, நல்ல கோவணத்தை கட்டிட்டு மைக்கெல்லாம் பேசுற. வெள்ளக்காரன் கொண்டு வந்து மைக் உனக்கு வேணும், வெள்ளைக்காரங்க ஜீன்ஸ் உனக்கு வேணும், வெள்ளைக்காரங்க உனக்கு வந்து சட்டை உனக்கு வேணும், வெள்ளைக்காரங்க உனக்கு கார் உனக்கு வேணும். ஆனா நம்ம கூட சேர்ந்து இணக்கமா போறோம்னா, சுதந்திரத்துக்கு போறோம்னா நாயக்கர் சமுதாயம் வேணாமா? கேவா வார எலெக்ஷன்ல நீ மிகப்பெரிய கடும் தோல்வி சந்திப்பீங்க நாம் தமிழர் கட்சி. அதுல முக்கிய பங்கு தமிழக வெற்றி கழகம், எந்த மாற்றமே கிடையாது. அதே சில இந்த மீடியாவில் பேசுறாங்க, 10 பேர் பணத்துக்கு மாமா வாழ போறீங்க, காசு மாசம் மாசம் காசு வாங்கிக்கிறேன், அது யூடியூப் வச்சுக்கிறேன். ஏன்னா வாங்கிட்டு அந்த காசை வாங்கிட்டு அதுக்கு மாமா வாங்குறியான். அப்படி வேலைக்கு நீ வேற வேலை பார்த்துட்டு போயிடலாம் நீ, சரியா? நாங்கள் பெண் பேசக்கூடாது. ஏன்னா நீ வாழ்ற வாழ்க்கை தெரியும், நீ எடுக்க பிச்சையும் தெரியும், நீ எங்க போய் நிப்பன்னு தெரியும். நாளைக்கு ஆட்சி நாங்கள் உட்காந்துருவேன், அந்த பிச்சையோட உருவ எங்களை திரும்பி உட்காந்துருக்கு. ஏன்னா பிச்சை ஒருத்தர் நாங்கள் இருக்க மாட்டோம், நாங்கள் அறிவு சார்ந்து வளருவோம், எங்களுக்கு அறிவு சார்ந்த விஷயங்கள் இருக்கு. ஏன்னா இன்னைக்கு ஒரு வயசு அரசியல் பிள்ளைகள் நாங்கள். இன்னைக்கே இப்படி பேச்சு பேசும்போது நானும் 10 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிடுச்சுக்க, உங்களை துவச்சு தொங்க விட மாட்டோமா சொல்லுவோம். அப்போ தமிழ் மொழி பேசும்போது துவச்சு தொங்க விடும் போதுங்க. ஏன்னா நாங்கள் புஸ்தகம் படிக்கிறோம், நாங்கள் வருங்காலங்களை ஒவ்வொரு ஒரு கற்றுக்குருவோம். எங்கள் அண்ணன் எனக்கு மிகப்பெரிய வழிகாட்டியாக இருக்காரு. எங்கள் அண்ணன் சொல்லி ஒரு வார்த்தை, கருத்தியெல்லாம் போதுங்க, யார் தனிப்பட்ட விமர்சனம் பண்ண வேணாம் இருக்காங்க. ஆனால் சாட்டை திருமுருகா ஒன்றுமே ஆளுக்கு நானே சரியான ஆளு. என்ன செஞ்சுட்டு இருக்க? எல்லாம் தனிப்பட்ட விமர்சனம் பண்ற, தனிப்பட்ட தாக்கல் பண்ற, சரியா? இல்லை, நீ சாட்டை துரைமுருகன் வச்சிருக்க, சட்டியோட திருமுருகன் பேர் வச்சுக்கணும். அந்த சாட்டை திருமுருகன் பேர் சாட்டை பேருக்கு தகுதி இல்லை நினைச்சுக்க. சட்டி எடுத்து ரோட்டில் பிச்சை சாட்டை திருமுருகன் நீ யாரை வந்து எங்க பேசிட்டு இருக்க? தொலைச்சு விட்டுன்னு வச்சுக்க. மக்களே, நான் வந்து பேசுனது ஒரு சில எங்க அண்ணனை வந்து தப்பா தவறா பேசுனதையும் பேசினேன். திருப்பி வந்து பிச்சை அரசியல்வாதி கிடையாது. அதே வச்சு நல்ல தம்பிகள் இருக்காங்க, நல்ல அண்ணங்க இருக்காங்க, அவங்க நல்லா பேச கிடையாது. சீமானை வச்சு ஒரு வியாபாரம் பார்க்குறேன், அது சீமானுக்கு தெரியுது, எங்களுக்கு தெரியுது. ஏன்னா அது எப்படி இருக்குது எங்களுக்கு தேவையான விஷயம். எங்கள் அண்ணனை யார் இழிவுபடுத்தி பேசினாலும், எங்கள் கட்சியை யார் தவறாக பேசினாலும், எங்கள் கட்சி தோழர்களை யார் வம்பிழுத்தாலும், எங்கள் பொதுச் செயலாளர்களை யார் வார்த்தை வித்தியாசம் பேசினாலும் கண்டிப்பாக எங்களோட கோபமான பதிவு தொடரும், எந்த மாற்றம் கிடையாது. ஏன் தெரியுமா? நான் சீமான் சாட்டை துருவு மாதிரி ஒரு எம்எல்ஏ சீட் வாங்கிட்டு நம்ம எம்எல்ஏ நினைச்சு உட்காந்து கிடையாது. நான் 30 வருஷம் ரசிகன், என் கூட 8 வருஷம், 8 வருஷம் முன்னாடி வந்து இவனும் ரசிகன். நான் ஒரு இடத்துல நின்றேன், முள்ள பிடிச்சேன். 1998 விஜய்ன்ற முள்ள பிடிச்சேன். 2026 தளபதி தலைவர் முள்ள பிடிச்சி வரைக்கும் நின்றீங்க. வேற கட்சிக்கோ வேற மன்றத்துக்கோ வேற எதுக்கு நான் போன கிடையாது. ஏன் தெரியுமா? நான் தேனிக்காரன், தேனிக்காரன் முள்ள பிடிச்ச முழுசா பிடிச்சி நிற்பேன். அந்த வகையில் நான் தேனிக்காரன்டா. தேனிக்காரன் பதில் சொல்லி ஒவ்வொரு சூழ்நிலையும் என் பதிவு வரும், ஒவ்வொரு சூழ்நிலையும் பதில் சொல்லி ஆகணும். நீயா நானா பார்த்துக்குவோம். நீ அடுத்த ஆள் பேசுற அவசியம் கிடையாது, தேவையும் கிடையாது. மக்களே, தவறாக வந்து வார்த்தைகள் கோபமாக இருந்துச்சு.
அதுக்கு உங்களை வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன், மன்னிப்பும் கேட்டுக்கிறேன். ஏன்னா என்ன காரணம்னா, சாட்டை துரை தொடர்ந்து வந்து பொதுத்துல அண்ணன் ரொம்ப இழிவாக பேசி வந்தார். அவருக்கான பதிலடியை தெரிவித்து வந்து மிச்சம் யாரும் காயப்படுத்த நோக்கம் கிடையாது. சரிங்களா? நன்றி, வணக்கம்.